உலக போதை ஒழிப்பு தினமான ஜூன் இருபத்தி ஆறு இதை முன்னிட்டு kovai மாநகராட்சி அலுவலகம் அருகே உள்ள டவுன்ஹால் பெரிய கடை வீதியில் போதையில்லா kovai என்ற தலைப்பில் கையெழுத்து பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு kovai மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை தலைவர் மற்றும் உதவும் கைகள் அறக்கட்டளை தலைவர் யு கே உமர் கத்தாப் தலைமையேற்று நிகழ்ச்சியை முன்னெடுத்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஊக்குவித்தனர். காங்கிரஸ் கட்சி மற்றும் அறக்கட்டளை பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இதில் பங்கேற்று போதை எதிர்ப்பு பதாகையில் கையெழுத்திட்டனர். மேலும் பள்ளி மாணவர்கள் மற்றும் இளைஞர்களிடம் போதைப் பொருட்களின் தீமைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.
இன்று உலக போதை ஒழிப்பு தினமான இன்று போதை இல்லா கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் kovai மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாகவும் kovai உதவும் கைகள் அறக்கட்டளையின் சார்பாகவும் இன்று டவுன்ஹால் இந்த பகுதியில் போதை ஒழிப்பு கையெழுத்து பிரச்சாரம் நடத்துவென தீர்மானிக்கப்பட்டு அந்த கையெழுத்து பிரச்சாரத்தை மாண்புமிகு மேயர் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார்கள். துணை மேயர் அவர்களும் மற்றும் கவுன்சிலர்களும் சென்னை மொபைல் உரிமையாளர் அவர்களும் அனைவரும் சேர்ந்து இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைத்துள்ளோம். போதை என்பது இன்று kovai முழுவதும் தமிழகம் முழுவதுமாக சிறார்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை உண்டாக்கி கொண்டிருப்பதை நாம் அறிந்து போதைக்கு எதிரான ஒரு இயக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் உதவும் கைகள் அறக்கட்டளை உருவாக்கி நாம் ஆங்காங்கே சிறார்களை பாதுகாப்பதற்காக போதைக்கு எதிரான பிரச்சாரங்களை செய்து வந்து கொண்டிருக்கிறோம். இன்று போதை ஒழிப்பு தினம் என்பதை கருத்தில் கொண்டு இன்றைய தினம் இந்த கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பித்து இது தொடர்ந்து kovai மாவட்டம் முழுவதுமாக ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி, அது மட்டுமல்லாது போதைக்கு எதிரான பேரணிகள், ஸ்கூல்களில் அவேர்னஸ், கட்டுரை போட்டி, இது மாதிரியான போதைக்கு எதிரான ஒரு அவேர்னஸை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று கையெழுத்து இயக்கத்தை kovai மாநகருடைய முக்கியமான விக்டோரியா ஹாலுக்கு முன்பாக நின்று இந்த மாநகரத்துக்கு ஒரு முன்மாதிரியாக இந்த பகுதியிலே தொடங்கி இருக்கிறோம். இது நீண்டு நெடுங்காலம் தொடங்க வேண்டும், போதை இல்லாத கோவையை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இன்று தொடங்கி இருப்பதை நாம் நீங்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு தந்து இந்த போதை ஒழிப்பிற்கு ஒத்துழைப்பு தருவது மட்டுமல்லாது இங்கே இருக்கக்கூடிய நபர்களில் யாரேனும் ஒரு சிறிய அளவு போதை தரக்கூடிய பொருட்களை உட்கொள்ளக்கூடியவர்கள் இருந்தாலும் அதை இன்று சபதமேற்று அத்தகைய சிறிய போதை தரும் பொருளையும் கூட நாங்கள் உண்ண மாட்டோம் என்று சபதம் ஏற்க வேண்டும் என்றும் இங்கு இருக்கக்கூடிய அனைவரும் அனைவரையும் கேட்டுக்கொண்டு போதை ஒழிப்பு தினத்தை அனைவரும் அனைவருக்கும் நம்மை சார்ந்து நம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நேரமும் போதையை பற்றியான ஒரு எழுச்சியை மக்களுக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கு.